ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு லவ் ட்ராமா அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம். அந்த படத்தினுடைய ஸ்டோரி பற்றி நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி நிறைய பேர் அலசி சலிச்சு எடுத்து தூறல் விட்டு இந்த படத்தினுடைய ஸ்டோரி நிறைய பேர் ஒஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணி இந்த படம் வந்து ஃப்ளாப் லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்த்து இந்த படம் எதுக்குமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை சொன்ன படம் தான் இந்த கவுண்டம்பாளையம். இதுக்கு ஆப்போசிட்டாக நிறையா படங்கள் வந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து ஒரு சினிமா வந்து ஆரோக்கியமாக இருக்காது அப்படிங்கிறதுக்கு இப்போ வர்ற படங்கள்லாம் ஒரு உதாரணமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 2-3 கோஷ்டி இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட கம்யூனிட்டி படங்கள் தான் ஹிட் ஆகும், அவங்க கம்யூனிட்டி படங்கள் தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு சினிமாவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. ஒரு படம்னா அதை எல்லாரும் பார்க்கணும், அப்போ தான் வந்து அந்த படம் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. ஆனால் இது இப்போ வர படங்கள் அந்த மாதிரி எடுக்கிறதில்ல. அவங்கவுங்க சொந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி படம் எடுக்கிறாங்க. சொந்த கம்யூனிட்டி எப்படி பெருமைகளை பேசுறது அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாங்க. இது வந்து ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம் சினிமாவுக்கும் சரி, பார்க்குற மக்களுக்கும் சரி, வலைதளங்களுக்கு. அதாவது வந்து வலைதளங்களில் வந்து 1-2 விஷயங்களை நம்ம பேசிட்டு அந்த கம்யூனிட்டி பற்றி பேசுகிறோம்னா அது ரொம்ப வைரலாக போய் அதுக்கு லைக்ஸ் வியூஸு அதிகமாக வரும் அப்படிங்கிற காரணத்துக்காக இங்கே நிறைய பேர் சிலர் அந்த மாதிரி வீடியோலாம் நிறைய பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை பற்றி நான் ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஒன்று சொல்கிறேன். இந்த படம் வந்து நாடக காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எடுத்திருக்கிறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அந்த நாடக காதலே எடுத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு தெரிய மாட்டேன்றது. மோகன்ஜி அவர்களாகட்டும், இந்த சோலை ஆறுமுகம் அவர்களாகட்டும், இப்போ எடுத்திருக்கிற ரஞ்சித் ஆகட்டும், இவங்க 3 பேருமே இந்த நாடக காதல் தான் மையமாக கொண்டு படம் எடுக்கிறாங்க. படம் எடுக்கிறாங்கன்னா அவங்க எடுக்கிறாங்கன்னா அது என்ன காரணம்னா, அவங்க பணம் சம்பாதிக்க தான் படம் எடுக்கிறாங்க. அது வந்து இந்த கூட இந்த வேலை அவங்க கம்யூனிட்டியில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் அது வந்து ஒரு ஜாதி பிரச்சனையாகவே பார்க்குறாங்க. அதன்படி தான் இந்த கதை நகர்ந்திருக்கு. இந்த கதையை பற்றி நான் சொல்கிறேன். சொன்ன உடனே இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஓடிடியில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த படத்தில் வந்து ஒரு நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சமையல் மாஸ்டராக இருக்கார். ஒரு சமையலோட கான்ட்ராக்டர்கிட்ட வந்து வேலை செய்கிறாரு. அவர் வந்து அந்த காலேஜில், அவர் காலேஜ் கேண்டீனில் ஒரு வேலை செய்கிறாரு.
காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணு, மாங்கனிங்கிற பொண்ணு மேலே அவர் விருப்பப்படுறாரு. விருப்பப்பட்ட உடனே அவருக்கு இந்த பொண்ணுக்கு லவ் ஆயிடுது. லவ் ஆன உடனே இந்த பொண்ணுனுடைய அப்பா வந்து அந்த ஊர்லேயே பெரிய ஜாதி சங்க தலைவர், அவங்க அப்பாவும் அவங்க மாமாவும். அதன்படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இவரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ண உடனே நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு அங்கே போய் ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு குழந்தை, நான் உன்னை லவ் பண்ணல. அதே குழந்தைங்கன்னா யாருன்னு ரஞ்சித். ரஞ்சித் வந்து இந்த படத்தில் குழந்தையா மாறிட்டார். அவர் பேர் குழந்தை. குழந்தை, நான் உன்னை லவ் பண்ணல, நான் இன்னொரு பையனை லவ் பண்ணுறேன். அந்த பையனை வந்து நான் அவனுக்கு எதுக்கும் அவங்க அப்பா அம்மானால எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் உன்னை லவ் பண்ணுறதா பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பையனை இந்த பொண்ணோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையன் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு சேர்த்து வைக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டியாக காட்டுறாங்க. அதுக்கும் ஒரு குரூப் தலைவராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணை வந்து நம்மளை நம்பி வந்துருச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ண பொண்ணு வந்துருச்சு, அதனால அவங்க அப்பா கிட்ட வந்து காசு கேளுங்க அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விடுறாரு. அதுக்கு அந்த லவ் பண்ணுற பையனும் அதிகமாக கேளுங்கன்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்புறம் இவர் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நம்ம ரஞ்சித் அந்த குரூப்பை என்ன பண்ணாருங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஸ்டோரி. ஓசிக்கா அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. ஓசிக்கானா ஓசி சோறு கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மீன் சொல்றாங்க. அதுக்கு நீங்க கம்முன்னு விசிகானே வச்சிருக்கலாம். விசிகான்னு வச்சிருந்தாவே அவங்க ஒன்றும் கோவப்படுற போற மாதிரி தெரில, அப்படி கூட வச்சிருக்கலாம். அது ஏன் அப்படி மறைமுகமாக வைக்கணும், ஓப்பனாக வச்சுட்டு போங்க. அது என்ன தோணும் பிரச்சனை இல்லையே. ஏன்னா ஓசிக்கா விசிகா, அது விசிகாங்கிறத விஷயத்தை உலகத்துக்கே தெரியும். அது நீங்கள் ஓசிக்கான்னு ஏன் மாற்றி வைக்கணும்னு நான் யோசிக்கிறேன். அந்த மாதிரி வச்சிருக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து என்னன்னா, ஃபுல்லாகவே அந்த டபுள் மீனிங்கோட டைலாக் நிறையா வரும். ஒரு சேச்சி வச்சுக்கிட்டு என்னென்ன டபுள் மீனிங் இருக்குதோ மொத்தமாக போட்டு ஒரு கிளறி ஒரு கறி குழம்புல பருப்பு சாம்பார் ஊற்றுன மாதிரி நல்லா ஃபுல்லாக பிணைஞ்ச மாதிரி அந்த மாதிரி பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அந்த கம்யூனிட்டியில் இருக்கிற ஆளுங்கள்லாம் காட்டும்போது கருப்பு கருப்பாக அழுக்கா ஒரு பன்னி மேய்க்கிற மாதிரி, அதாவது வந்து ஒரு மாட்டுக்கறி தின்னா நம்ம உடம்புல சத்து வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒரு பொண்ணோட வயிற்றுல விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டைலாக்கெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி டைலாக்கெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா வச்சோ அது இப்போ அது நம்ம வீட்டு பெண்களை நம்மளே தரம் தாழ்த்தி கேவலமாக பேசுகிற மாதிரி அது விஷயங்கள் இருக்கும். யோசனை பண்ணி இந்த மாதிரி வசனங்கள்லாம் வைக்கணும். ரெண்டாவது வந்து இந்த படத்தை ரொம்ப மோசம்னு சொல்லிட முடியாது. ஒரு சில விஷயங்கள் வந்து படத்தில் நல்லா தான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் அவர்கள் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் ஆல்ரெடி நல்லா சூப்பரான நடிகர். அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அது போக இவர் இமான் அண்ணாச்சி ஓரளவுக்கு நடிச்சிருக்காரு. அவரும் இந்த படத்தில் வந்து சமையல் கான்ட்ராக்டர் ஓனராக வராரு. அது போக மீதி இருக்கிற கேரக்டர்லாம் அப்பப்போ அப்பப்போ வந்து தலையாட்டுற கேரக்டரு. அது நல்லா ஒரு சும்மா ஒரு மேம்போக்காக பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படம் தான். ரெண்டும் ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா இது ஜாதி படம். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.